அமைச்சரவை சார்ந்த அமைச்சர், தொழில் அமைச்சர் எம் சி சம்பத் அவர்கள் என்னுடைய கோரிக்கையை ஏற்று ஒருங்கிணைந்த ஜவுளி பூங்கா திருவாடனையிலே உருவாகுவதற்கு இருநூத்தி ஐம்பது ஏக்கர் நிலங்களை கையகப்படுத்தி நூற்றி ஐம்பது கோடி முதலீடு செய்து அந்த பகுதியிலே ஒரு ஒருங்கிணைந்த ஜவுளி பூங்காவை உருவாக்குவேன் என்று அறிவித்த அறிவிப்பிற்கு என் தொகுதி சார்பாகவும் என் முக்குலத்தோர் புலிப்படை சார்பாகவும் என் சார்பாகவும் என்னுடைய சிறந்தாழ்ந்த நன்றிகளை அவருக்கு உரித்தாக்குகிறேன். ராமநாதபுரம் மாவட்டம் மிகவும் பின்தங்கிய மாவட்டம், வறட்சியான ஒரு மாவட்டம். கடந்த நூற்றி நாற்பது ஆண்டுகளாக இல்லாத ஒரு வறட்சி நிலவி கொண்டிருக்கக்கூடிய இந்த தருணத்திலே அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் அனைவரும், குறிப்பாக இளைஞர்கள் எல்லாம் வெளிநாடுகளிலே சென்று வேலை செய்து கொண்டிருக்கக்கூடிய இந்த தருணத்தில் அவர்களுடைய உள்ளுணர்வுகளை புரிந்து கொண்டு அந்த தொகுதியினுடைய மேம்பாட்டிற்காக மக்களுடைய நலனை கருத்திலே கொண்டு அமைச்சர் அவர்கள் இந்த இருநூத்தி ஐம்பது ஏக்கர் நிலத்திலே நூற்றி ஐம்பது கோடி முதலீடு செய்து ஒரு ஒருங்கிணைந்த ஜவுளி பூங்காவை உருவாக்கி அந்த பகுதியில் இருக்கக்கூடிய அனைத்து தரப்பட்ட மக்களுடைய வேலை வாய்ப்புகளையும் இளைஞர்களுடைய எதிர்காலத்தையும் ஒரு நம்பிக்கைக்குரிய ஒரு வழியிலே உருவாக்கியமைக்காக என் நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.